Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல கோயமுத்தூர் ஸ்பெஷல் அரிசி paruppu sadam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அரிசி paruppu sadam பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சாதம் இது. இது கூட எந்த விதமான பொரியல் சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு ஸ்கிப் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குக்கரில் தான் இந்த சாதம் பண்ண போகிறேன். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக தான் அந்த சாதம் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 5 பூண்டு பற்களை தோல் எடுத்துகிட்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். அதோட ஃப்ளேவர் ரொம்ப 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 நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இதில் நம்ம அடுத்து சேர்க்க போகிறது கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 6லேருந்து 7 சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். எல்லாமே மொத்தமாக சின்ன வெங்காயமும் சேர்த்து பண்ணலாம், பெரிய வெங்காயமும் சேர்த்து பண்ணலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி, நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா பழமானதாக இருந்தால் 1 கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப சின்ன சைஸாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயம் வதங்குற டைங்களில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ரொம்ப ஜாஸ்தியாக வேண்டாம், ஏன்னா பருப்பெல்லாம் வேகும்போது அதிலிருந்தே ஒரு மஞ்சள் கலர் நமக்கு கொடுக்கும். அதனால் கம்மியாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா இல்லை வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி ஒரு 1/2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து கடையில் வாங்கினது சாம்பார் பவுடர் சேர்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப கம்மி பண்ணியே சேர்த்துக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறமா அதுவும் சேர்த்து பச்சை வாசம் போனதுக்கப்புறமா 1 கிளாஸ் அரிசி 1/4 கிளாஸ் துவரம்பருப்பை ஒரு அரை மணி நேரம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த சாதம் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 1.75 கிளாஸ், அதாவது 1 கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணியும், பருப்பு 1/4 கிளாஸுக்கு முக்கால் கிளாஸ் தண்ணியும், மொத்தம் 3.75 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து நான் வச்சுக்கிட்டேன். சாதம் வந்து நம்ம வீட்டில் வடிக்கிற சாப்பாட்டு அரிசி தான். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அரிசி ஒரு ஒரு நேரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுத்து வேகும். ஒரு சில அரிசி வந்து சீக்கிரமே வெந்துடும், அதை வச்சு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு சில அரிசிக்கு வந்து 3 கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். அதாவது 1.25 கிளாஸ், 1 கிளாஸ் அரிசிக்கும் 1/4 கிளாஸ் பருப்புக்கும் சேர்த்தே 3 கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும் ஒரு சில அரிசிக்கு. ஒரு சில அரிசிக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், பார்த்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து இப்போ பார்த்திங்கன்னா உப்புலாம் சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் மல்லித்தூளும் மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கலாம். மேலே மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து கொதி வந்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு கலரிட்டு ஒரு 3 விசில் வர அளவுக்கு நான் வந்து மூடி போட்டுட்டு வெயிட் வச்சுட்டு வெயிட் பண்ணுறேன். இந்த சாதம் வந்து ரொம்ப ஓரளவுக்கு குலைவாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப குலைவாக இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டுட்டு 3 விசில் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். இந்த அரிசி paruppu sadam வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஊர் சைட்லலாம் இது தெரியாது, செய்யவும் மாட்டாங்க. கோயம்புத்தூரில் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இதை வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட எந்த விதமான பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா கேரட் பீன்ஸ் பொரியல் எது வேணாலுமே சாப்பிட்டுக்கலாம். சேனக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் சாதம் வந்து 3 விசில் கம்ப்ளீட் ஆகிட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு நான் எடுத்து காமிக்கிறேன். சாதம் வந்து கரெக்டாக வெந்திருக்கு. கொஞ்சம் கூட நமக்கு வந்து அந்த குலைவாயிட்டு ஒட்டலை. கரண்டியில் எடுக்கும்போது நல்லா உதிரி உதிரியாகவும் நமக்கு இருக்குது. இந்த மாதிரி சாதம் இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு வெரைட்டி ரைஸில் சேர்ந்ததுன்னு கூட சொல்லலாம். நீங்கள் லஞ்சுக்கெலாம் குழந்தைங்களுக்கு கட்டி கொடுக்கலாம், வேலைக்கு போகிறவங்களாம் எடுத்துகிட்டு போகலாம். சூப்பரான அரிசி paruppu sadam ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு சின்னதாக ஒரு லைக் ஒன் கமெண்ட் கொடுக்க மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி கூட நான் மீட் பண்ணுறேன். Okay, bye.